தலைவர் கேப்டன் அவர்களுடைய 200வது நினைவு நாள் இன்னைக்கு தேனி மாவட்ட கழகத்தின் சார்பாக அனைத்து நகர ஒன்றிய பேரூர் கிளைக்கழகத்தின் சார்பாக 200வது நாள் அன்னதான நிகழ்ச்சி இன்று நடைபெறுகின்றது. தலைவர் கேப்டன் அவர்கள் மனிதநேயமிக்க தலைவர் என்பதை நிரூபிக்கும் வகையில் எத்தனையோ தலைவர்கள் தமிழகத்தில் பிறந்திருக்கலாம், இறந்திருக்கலாம். ஆனால் தலைவர் கேப்டன் அவர்களுக்கு மட்டும்தான் இன்று கோவிலாக கட்டி கோவிலாக நாங்கள் வழிபட்டு வருகின்றோம். தமிழகம் முழுவதும் இருக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு தலைவர்களுடைய அலுவலகம் இன்று கோவிலாக மாறி இன்று நாங்கள் தெய்வமாக அவரை வழிபட்டுக் கொண்டிருக்கின்றோம். வருகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் தொண்டர்களுக்கும் தலைவர் காட்டிய வழியில் இயன்றதை செய்வோம் இல்லாததற்கு என்ற தாரக மந்திரத்தை அனைவரும் கற்றுக்கொண்டு வருகின்ற ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி அனைத்து நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் அனைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி தலைவர் எங்களுக்கு எந்த பாடம் கற்றுக் கொடுத்தாரோ அதை நாங்கள் கடைசி வரை நிறைவேற்றுவோம் என்பதை நாங்கள் உறுதியாக கூறுகின்றோம் தேனி மாவட்ட கழகத்தின் சார்பாக.
ஐயா வணக்கம். இன்னைக்கு வந்து கேப்டன் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து 200வது நாள். கேப்டன் இல்லாத ஒரு தலைமையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தலைவர் கேப்டன் அவர்கள் இறந்ததுன்னு நாங்கள் இன்னைக்கு வரை நாங்கள் நினைக்கல. அவர் எங்களுக்கு தெய்வமா இருந்து எங்க கூட இருந்து எங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. கழகத் தலைவர் கேப்டன் அவர்கள் இருந்த இடத்துல இன்னைக்கு எங்களுடைய கழக பொதுச்செயலாளர் அன்னியார் அவர்கள் இருந்து தலைவர் இல்லாத ஒரு குறையை வந்து எங்களுக்கு அவங்க நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால தலைவர் எங்களோட தான் இல்லையே தவிர மற்ற அனைத்து விஷயங்களிலும் எங்களோட இறைவனாக இருந்து தலைவர் அவர்கள் எங்களோட இருக்காரு. அந்த எங்களோட இருக்கிறதுல வந்து அந்நியவங்க வந்து எங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. தலைவர் இல்லாத குறைய கழக பொதுச்செயலாளர் அன்னியார் அவர்கள் நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்க நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஏடிஎம் கூட கூட்டணி வச்சிருந்தீங்க. இப்போ வந்து கேப்டன் இருக்கும்போது கிடைத்த அங்கீகாரம் அதே அளவுக்கு மரியாதை இப்போ ஒரு மறைந்த பின் உங்களுக்கு கிடைச்சதா? கட்சி கிடைச்சதா?
தலைவர் அவர்களுடைய இறப்பிற்கு பிறகு தமிழகத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா தலைவர் இருக்கிற வரை வந்து தலைவர் செஞ்ச எந்த ஒரு நல்ல காரியங்களும் வெளியே தெரியல. தலைவர் அவர்கள் இறப்பிற்கு பிறகு டிசம்பர் 28, 29 2 நாட்களும் தமிழகத்தில் உள்ள அனைத்து வீடுகளிலும் பெண்கள் சாப்பாடாக்கல. ஏன்னா டிவிக்கு முன்னாடி தான் அத்தனை ஊர்களில் உட்கார்ந்துருந்தாங்க. சிறிய கிராமமாக இருந்தாலும் அந்த கிராமத்துல கூட தலைவரினுடைய அனைத்து தொலைக்காட்சிகளிலும் வந்து அன்னைக்கு வந்து 2 நாட்கள் வந்து நேரடி ஒளிபரப்பப்பட்டது. இதுவரை எந்த ஒரு தலைவருக்கும் அந்த ஒரு மரியாதை இல்லை. தமிழகத்துல இதுவரை எந்த ஒரு தலைவனுக்கும் அந்த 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 மாதிரி கூட்டம் வந்ததில்லை. எத்தனையோ தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் இறந்திருக்காங்க. மனிதநேயமிக்க தலைவர் அப்படி என்றால் தமிழகத்தில் இருக்கிறார் என்றால் அது இந்தியாவிலே தலைவர் கேப்டன் மட்டும்தான் மனிதநேயமிக்க தலைவர். இயன்றதை செய்வோம், இல்லாதவருக்கு என்ன, இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுன சொல்லி கொடுத்தவர் தலைவர் கேப்டன் மட்டும்தான்.
இப்போ அந்நியார் வந்து தலைமை பொறுப்பு ஏற்றிருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன்ல தம்பி பிரபாகரன் அவர்கள் தலைமை பொறுப்பு ஏற்றா நீங்க எல்லாம் ஏற்பீங்களா?
நாங்க ஏற்கனவே பல தடவை எங்க தலைமை கழகத்துல அந்நியாற்ற நாங்க வலியுறுத்தி இருக்கோம். தம்பி விஜய் பிரபாகரனுக்கு பொறுப்பு கொடுத்து தலைவர் அவர்களுடைய அந்த என்ன எண்ணத்திற்காக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தோற்றுவிக்கப்பட்டதோ அதை நிறைவேற்றும் வகையில் தலைவர் கனவை நினைவாக்க வேண்டும் என்பதை அன்னியார் அவர்களும் தம்பி விஜய் பிரபாகரன் அவர்கள் 2 பேரும் சேர்ந்துதான் தலைவர் அவர்களுடைய லட்சியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது தொண்டர்களுடைய கோரிக்கை. அந்நியார்ட்ட நாங்க சொல்லியிருக்கோம், தம்பி விஜய் பிரபாகரனுக்கு கூடிய சீக்கிரத்துல பொறுப்பு வழங்கணும் என்று சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வருகின்ற ஆகஸ்ட் 25 தலைவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு எல்லாரும் எதிர்பார்க்கிறோம், தம்பி விஜய் பிரபாகரன் அவர்களுக்கு முக்கிய பொறுப்பு கொடுப்பாங்கன்னு தொண்டர்களும் நிர்வாகிகளும் எதிர்பார்க்கிறோம்.
கேப்டன் அவர்கள் வந்து ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு அனைத்து சமூக மக்களையும் அரவணைத்து சென்ற ஒரு மகான் அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தம்பி கேப்டன் தம்பி பிரபாகரன் அவர்கள் கேப்டனை போல் அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய அளவுக்கு இருப்பார், வழிநடத்துவாரா?
கண்டிப்பாக வழி நடத்துவார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து தம்பி விஜய் பிரபாகரன் அவர்கள் விருதுநகர்ல நின்னாங்க. அவர் வந்து இன்னைக்கு தோற்கடிக்கப்பட்டார். ஆனா ஜெயிச்சது தம்பி விஜய் பிரபாகரன் தான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தம்பி விஜய் பிரபாகரன் அரசியல்வாதிகளால் அன்னைக்கு தோற்கடிக்கப்பட்டார். சொற்ப ஓட்டு 4000 ஓட்டு வித்தியாசத்துல தோற்கடிக்கப்பட்டதாக அறிவிச்சாங்க. அதுவும் பாருங்க, முதலமைச்சர் வந்து அன்னைக்கு வந்து ஓட்டு என்ற அன்னைக்கு மதியம் 2 மணிக்கு வந்து 40க்கு 40 நாங்க ஜெயிச்சிட்டோம்னு அறிவிக்கிறாங்க. அறிவிக்கிறவரே தம்பி விஜய் பிரபாகரன் 12,500 ஓட்டு வித்தியாசத்துல முன்னணியில இருக்காரு. அறிவிச்சதுக்கு பிறகு அங்க போய் 3 அமைச்சர்கள் உள்ள போனாங்க. Thangam Thennarasu, Moorthy, KKSR 3 அமைச்சர்களும் போன பிறகுதான் அந்த உள்ள இருக்கிற கவுண்டிங் அதிகாரிகள் அப்படியே வந்து மாத்தி சொல்ல ஆரம்பிச்சாங்க. மதியம் 2:30 மணிக்கு மேலதான் தம்பி விஜய் பிரபாகரன் பின்னாடி ஒண்ணு கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி சாயந்தரம் 7 மணிக்கு மேல 4000 ஓட்டு 4300 ஓட்டு வித்தியாசத்தை தம்பி விஜய் பிரபாகரன் தோற்றதாக அறிவிச்சாங்க. நாங்க இதை ஏத்துக்கிறவே இல்லை. நாங்க தேர்தல் ஆணையத்துக்கு புகார் கொடுத்திருக்கோம், கோர்ட்டுக்கு போயிருக்கோம். கண்டிப்பாக தம்பி விஜய் பிரபாகரன் அவர்கள் தோற்கவில்லை, ஜெயிச்சதான். அதாவது தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் மீண்டும் தர்மம் வெல்லும். ரீகவுண்டிங் நடந்துச்சுன்னா கண்டிப்பா விஜய் பிரபாகரன் தான் வெற்றி பெறுவார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அது தலைவர் கேப்டனுடைய ஆசீர்வாதம் தம்பி விஜய் பிரபாகரனுக்கு இருக்கு. அதனால ரீகவுண்டிங்ல வந்து தம்பி விஜய் பிரபாகரன் தான் வெல்வார்.
அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகளில் மூன்றாவது கட்சியாக இருக்கக்கூடிய அந்த கட்சியோட அவங்க தலைவரோட புள்ள அவருக்கே இந்த நிலைமை அப்படின்னா ஒரு சாமானியன் தேர்தல் நின்னா எந்த அளவுக்கு அவன் புறக்கணிக்கப்படுவான், ஏமாற்றப்படுவான்?
இன்னைக்கு பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்பேற்பட்ட ஆட்சின்னு தமிழக மக்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட 70-72 பேர் இறந்திருக்காங்க. இதுதான் அவங்களுடைய அராஜக ஆட்சி. இன்னைக்கு இடைத்தேர்தல் நடந்துச்சு. இடைத்தேர்தலில் போய் பொதுமக்களை பூரா ஆட்டு மாட்டு சந்தையில அடைச்ச மாதிரி அடைச்சு யாரையுமே வெளியே விடாம அவங்க கட்சி கூட்டத்துக்கு மட்டும்தான் போகணும், வேற எதுக்குமே போகக்கூடாதுன்ற ஒரு நிலையை உருவாக்கி இன்னைக்கு அராஜக போக்குல வந்து ஜெயிச்சிருக்காங்க. திமுக எப்பயுமே வந்து ஆட்சிக்கு வந்து அராஜக போக்கு காட்டுறதா அதனோட வேலையெல்லாம் அவங்க கண்டிப்பா காட்டியிருக்காங்க. இதனுடைய விளைவு 2026 கண்டிப்பா தெரியும். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 2026 அந்நியார் தலைமையை அந்நியாரும் விஜயபிரபாகரனும் எவ்வளவு எழுச்சியாக வந்து தமிழகத்தை வழிநடத்துறாங்க என்பது வருங்காலங்கள்ல தெரியும்.
அதாவது நிறைய பேரோட கருத்து என்ன கேட்டீங்கன்னா, இவங்க அதிமுக கூட கூட்டணி சேர்ந்ததான் சரியில்லை அப்படின்றாங்க. அது உங்க கருத்து
இல்ல, அது வந்து எங்களுடைய அந்நியாருடைய முடிவு. அதுல நாங்க தலைவர்களுக்கு இல்ல. ஏன்னா தலைமை என்ன சொல்லுதோ அதைத்தான் நாங்க கேட்க முடியும். அது வந்து அண்ணி பாத்துக்குருவாங்க. கூட்டணி விஷயத்தை வந்து கழக பொதுச்செயலாளர் அந்நியார் அவர்கள் பாத்துக்குருவாங்க.
ஓகே, எதை கேட்க?
எல்லா மாவட்டங்களிலும் கேப்டன் கோயில் கட்டணும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
அதை பத்தி அந்நியார்ட்ட கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
இல்ல, நாங்க மாவட்ட செயலாளர்கள் அனைத்து ஊர்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் ஒவ்வொரு நகர ஒன்றியங்களிலும் தலைவர் கேப்டன் அவர்களுக்கு கோயில் கட்டுவதுன்னு நாங்க முடிவு எடுத்திருக்கோம். அந்நியார் சொல்லல, நாங்க முடிவு எடுத்திருக்கோம். நாங்க அந்நியார்கிட்ட எங்க கருத்தை தெரிவிச்சிருக்கோம். அதுக்கு அந்நியாரும் சரின்னு சொல்லியிருக்காங்க.
நம்ம கேப்டன் அவரோட நினைவிடத்தை வந்து சமாதியா எழுப்ப போறோம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒரு 6 மாசம் சரி ஓகே, பெருசா வந்து நினைவிடம் எழுப்ப போறோம், அதாவது கோயிலா மாத்த போறோம்னு சொல்லியிருந்தாங்க.
இல்ல, சமாதி இல்லாத கோயில் எங்களை பொறுத்தளவுக்கு அது கோயில். ஆமா,
மணிமண்டபம் கட்ட போறோம்னு சொல்லியிருந்தாங்க.
அதனுடைய
அது அந்த அளவுக்கு இன்னும் எழுப்பாம சிம்பிளா முடிச்சிருக்காங்களே, இது எதனால?
இல்ல இப்போதைக்கு இது அடுத்தடுத்து பண்ணுவாங்க. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு கோயிலாக மாறும். ஏன்னா இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்கள் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா பூரா இருக்காங்க. எல்லாரும் வந்து இன்னைக்கு வணங்கி செல்கின்ற ஒரு ஆலயமாக, தலைமை ஆலயமாக இந்த கோயம்பேடு தலைவர் நினைவிடம் வந்து கோயிலாக மாறி எல்லாத்துக்கும் அருள் பளிக்கும். அதே மாதிரி எல்லா மாவட்டங்கள்லயும் எல்லா நகர ஒன்றியங்கள்லயும் கோயில் கட்டுறதுக்கு அனைத்து நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர்கள் அதை நான் அதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அதாவது நம்ம தமிழகத்தின் தலைநகரம் சென்னையிலேயே வந்து 200 கோடி 150 கோடி எல்லாம் நினைவிடம் இருக்கும்போது அங்கெல்லாம் செல்லாத மக்கள் நம்ம கேப்டன் நினைவிடத்துக்கு வந்து டெய்லி வந்து விழுந்து காணிக்கை செலுத்துறாங்க, வேண்டுதலை வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது உதாரணத்துக்கு இன்னைக்கு எங்க மாவட்டத்துல சின்னமனூர் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் செல்வம் அவர் பேரு. அவர் ஒரு கோரிக்கை வந்து தலைவர் நினைவிடத்துல வந்து ஒரு பத்திரம் முடிகிறதுக்காக வேண்டிட்டு போனாரு. வேண்டிட்டு மொட்டை அடிச்சுட்டு போனாரு. அண்ணன் அது வந்து இன்னைக்கு நிறைவேறி அவர் இன்னைக்கு பத்திரம் கையில கொண்டு வந்திருக்காரு. தலைவர் வேண்டிட்டு போனதுனால கிட்டத்தட்ட 35 லட்ச ரூபா பெருமானால உள்ள இடத்த முடிச்சு இன்னைக்கு அவர் பத்திரத்தை தலைவர்கிட்ட வந்து வச்சு கும்பிட்டு வழிபட்டிருக்காரு. அதான் உண்மை. அவர் வேண்டினது நிறைவேறிடுச்சு. இதே மாதிரி எத்தனையோ மக்கள், எத்தனையோ தொண்டர்களுக்கு தலைவர் அவர்கள் நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இறைவனாக இருந்து.
அதாவது நம்ம கேப்டன் அவர்கள் தெய்வமாக இருந்து அனைத்து தொண்டர்களுக்கும் கோரிக்கைகளை நிறைவேற்றுகிறார். ஓகே, ஒத்துக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய தெய்வம் வந்து ஏன் பிரபாகரை தோற்கடிக்கிறதுக்கு காரணமா இருந்தாங்க?
அதாவது அது வந்து தோற்கடிக்கப்பட்டார், தோற்கவில்லை. தலைவர் அவர்கள் ஜெயிக்கத்தான் வச்சாங்க. ஆனா அரசியல் சூழ்நிலை தோற்கடிக்கப்பட்டது. திமுக வந்து தோற்கடிக்கப்பட்டது. அதனுடைய விளைவு 2026 திமுக அணிவிக்கும்.
ஓகேண்ணா.
நன்றி.